இந்த இடத்துல வந்து அப்படியே கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு போவேன்.
ஹாய் உறவுகளே, எல்லாருக்கும் இன்னைக்கு நான் என்ன டிஷ் செய்ய போகிறேன் தெரியுமா?
தான் போவேன்.
வெறும் 3 பொருள் வச்சு சூப்பரான பால் கொழுக்கட்டை செய்ய போகிறேன். வாங்க என்னென்னு பார்க்கலாம்.
ஆமாப்பா, ஒரு வாரத்துக்கு முன்னாடி
ஹாய், இன்னைக்கு நம்ம 3 பொருள் வச்சு பால் கொழுக்கட்டை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க. அதுக்கு பச்சரிசி மாவு 3 கப்பு போட்டு, எங்கள் வீட்டில் 3 கப்பு போட்டு, சால்ட் உப்பு ஒரு கொஞ்சோண்டு அரை டீஸ்பூன் சால்ட் உப்பு போட்டு தண்ணி ஊற்றி மாவு பிணைஞ்சி வச்சுட்டேன். பாருங்க கொழுக்கட்டை பதத்துக்கு. ஓகேயா? அடுத்து இதுக்குள்ள வந்து வைக்கிறதுக்கு தேங்காய் வச்சு பால் கொழுக்கட்டை செஞ்சால் சூப்பராக இருக்கும். அப்புறம் மண்டை வெல்லம் வந்து தட்டி வச்சிருக்கேன். இந்த வெள்ளைப்பாகு காய்ச்சணும். ஓகேயா? வாங்க இப்போ நம்ம கொழுக்கட்டை செய்யலாம். கொழுக்கட்டை எப்படி தெரியுமா செய்யணும்? கொஞ்சம் உருண்டை எடுத்துட்டு அந்த உருண்டைக்குள்ள தேங்காய் வைக்கணும். நமக்கு எந்த சைஸ் உருண்டை வேணுமோ அந்த மாதிரி இப்படி தேங்காய் வச்சு உருண்டை பிடிக்கணும். பாருங்க, இப்படி தேங்காய் வச்சு உருண்டை பிடிச்சி போட்டா சூப்பரா இருக்கும் பால் கொழுக்கட்டை. இப்படியே ஒவ்வொரு உருண்டையா பிடிக்கணும். தேங்காவை கொஞ்சம் கொஞ்சமா உள்ள வச்சு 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 இப்படியே ஒவ்வொரு உருண்டையா பிடிக்கணும். இப்ப வந்து இந்த வெல்லத்தை வந்து கொஞ்சம் பாகு காய்ச்சிக்கலாம். அப்பதான் கொழுக்கட்டையில போட நல்லா இருக்கும். கிண்ணத்துல வெல்லத்தை போட்டு கொஞ்சமா, நிறைய வேணாம், ஏன்னா தண்ணி ஊற்றி தான் கொழுக்கட்டையை வேக வைப்போம். அதனால கொஞ்சமா வச்சு இதை அடுப்புல வச்சு பாகு காய்ச்சணும். வெள்ளைப்பாகு கொஞ்சமா தண்ணி ஊற்றி காய்ச்சணும். அது காயட்டும். இங்க பாருங்க, உருண்டையெல்லாம் செஞ்சாச்சா. இப்ப வந்து இந்த வெள்ளைப்பாகை வந்து நம்ம வடிகட்டி வச்சுக்கலாம். வெள்ளைப்பாகு வந்து காய்ச்சி வச்சிருக்க ஒரே குப்பையா இருக்கும், குப்பையும் தூசியுமா, அதனால அதை மட்டும் வடிகட்டி வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க. எவ்வளோ தூசி இருக்குன்னு பாருங்க. எப்பயுமே நீங்க கூட மண்டை வெல்லம் யூஸ் பண்ணும்போது வடிகட்டி யூஸ் பண்ணுங்க. பார்த்தீங்களா, நான் பிணைஞ்ச மாவுக்கு இவ்வளோ உருண்டை வந்திருக்கு. எல்லாருமே எங்கள் வீட்டில் இது விரும்பி சாப்பிடுவோம். அதனால அதுக்கப்புறம் கிச்சனில் வந்து சுட தண்ணி காய வச்சு வச்சிருக்கேன். வாங்க இந்த உருண்டைகளை வந்து ஒன்றா போடுவோம். நல்லா தண்ணி கொதிக்குது. ஒரு வடக்கல்ல கொஞ்சம் 2 சொம்பு தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்க வச்சிருக்கேன். தண்ணி நல்லா உல காஞ்சிருச்சு. நல்லா கொதிக்கவும் நம்ம செஞ்சு வச்ச உருண்டையெல்லாம் ஒன்றா போடணும். இங்கே பார்த்தீங்களா, தேங்காவை இதுக்குள்ள வச்சு உருட்டியிருக்கேன். அப்பதான் சூப்பராக இருக்கும் கொழுக்கட்டை வந்து கடிப்படும் போது. தண்ணி இப்ப வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இப்ப வந்து வெள்ளைப்பாகு ஊற்றலாம். ஓகேயா? இங்க பாருங்க, வெள்ளைப்பாகை வந்து வடிகட்டி வச்சிருக்கேன். அதை வந்து இப்ப இதுல ஊத்தலாம்.
அதை வந்து செகண்ட்ஸ்ல வித்துருவாங்க. ஸோ அது மூலியமா
வெள்ளைப்பாகை வந்து வடிகட்டி வச்சுருக்கேன். அதை இதோட ஊற்றிட்டேன். மிக்ஸ் ஆகட்டும். அப்போதான் இனிப்பு இறங்கும். அதில் உருண்டையும் கொஞ்ச நேரம் இனிப்பு இறங்கணும்ல, அதனால் நல்லா கொதிச்சதும் வெள்ளைப்பாகை ஊற்றிட்டேன். அதுக்கப்புறம் இப்போ வந்து இங்கே பாருங்க, சுக்குவும் ஒரு 10 மிளகு எடுத்து வச்சிருக்கேன். இதுவும் இடிச்சு போடணும், சூப்பராக இருக்கும்.
கூடாது.
எங்கிட்ட உரல் இருக்கு. எத்தனை பேர்ட்டு இந்த மாதிரி குட்டியான உரல் இருக்கு பார்த்தீங்களா?
கிட்டக்க வந்துட்டேன்னா தூரமா வந்துட்டேன்.
சூப்பராக இருக்கா?
சொல்லு
இந்த உரல் வந்து நாங்கள் பழனியில் வாங்கினோம்.
சொல்லு, நம்பர் சொல்லு.
சூப்பராக இருக்கும். வெறும் 100 ரூபா தான். 100 ரூபான்னு பழனியில் வாங்கணும் இந்த உரலை.
10.
ஐயா, சுக்கையும் மிளகையும் போட்டு இடி
10.
இடிச்சாச்சா?
இப்போ 9.
இடிச்சதை வந்து சும்மா நிறைய இடிக்க வேண்டியதில்லை.
இப்போ
இப்போ வந்து எல்லாருக்கும் பொழுதுனி காய்ச்சல் சளி வந்துகிட்டு இருக்கா.
11.
எங்க சின்ன பாப்பாவுக்கு வேற சளி காய்ச்சல், அதனால்தான் சுக்கு மிளகும் போடுறேன்.
இப்போ 9.
ஏய், கல் எடு, கல் எடுத்துக்கோ.
வேணுங்கிறவங்க இது போட்டுக்கலாம், தேவையில்லைன்னா சும்மாவும் செய்யலாம். சுக்கும் மிளகையும் போடுறதுல உடம்புக்கு ரொம்ப நல்லது.
கல்.
சளி பிடிக்காது. சளிக்கு நெஞ்சு சளி எல்லாம் கரையும், அவ்வளோ நல்லது.
இப்ப என்ன பண்ண போற?
இது அதில் போட்டா
எங்க ஸ்ரீ?
நல்லது.
சரி வா, நம்ம கல்லு தூக்கிட்டு வந்து விளையாடலாமா?
அவ்வளோதான்.
ஏய், அவள எதுக்கு போடுற?
வா போலாம்.
ஏய், உங்க அப்பா திட்டுவாரு.
நம்ம இந்த எடுத்து அரிஞ்ச தேங்காய் கொஞ்சம் மிச்சம் இருந்த வச்சது போக மீதி அப்படியே தூவி விட்டுறலாம். நல்லா இருக்கும். கஞ்சியோட தேங்காய் சாப்பிடும்போது நல்லா கடிபடும். அவ்வளோதான், அவ்வளோதான் ரெடி. இன்னும் கொஞ்ச நேரம் ஒரு நல்லா வெள்ளத்தோட ஊறுனா செம்ம டேஸ்டாக இருக்கும். அவ்வளோதான், பால் கொழுக்கட்டை ரெடி. ஒரு 10 நிமிஷம் இப்படியே நல்லா ஸ்லோவில் வெந்தா அந்த உருண்டையும் வெள்ளைப்பாகும் நல்லா ஊறிடும் வெள்ளைப்பாவோட. அப்போ சூப்பராக இருக்கு. இதுதான் பால் கொழுக்கட்டை. எங்கள் ஊர் பால் கொழுக்கட்டை இதுதான்ப்பா. கண்டிப்பாக இன்னும் கொஞ்ச நேரம் ரெடி ஆகட்டும். அவ்வளவுதான், பால் கொழுக்கட்டை ரெடி. வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம். ஒரு டீஸ்பூன் போட்டு அப்படியே சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். பார்த்தீங்களா? அப்படியே கெட்டியாக நல்லா உருண்டை தேங்காவோட செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay, bye.